அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை கிராம்பை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை நிரந்தரமாக வசியம் பண்ணுறது. ரெண்டே ரெண்டு கிராம்பே போதும், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கிராம்புக்கு இருக்கிற வசிய சக்தி அபாரமானது, அது பல பேருக்கு தெரியறதில்லை. கிராம்பை வச்சுக்கிட்டு வசியம் பண்ணோன்னாக்கா அந்த வசிய முறை ஃபெயிலியரே ஆகாது. எந்த முறைப்படி நாம் கிராம்பை வச்சுக்கிட்டு வசிய முறையை கையாண்டாலும் அது உங்களுக்கு நிச்சய பலனை அளிக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ வசிய முறைக்கு போகலாம். நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்க, ஆசைப்படுறீங்க, அவங்க கிட்டேருந்து உங்களுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை, பதிலும் இல்லை, உங்களை கேவலப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்கனாக்கா இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, எவர் சில்வர் கிளாஸோ கண்ணாடி கிளாஸோ எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு எடுத்துக்கோங்க, பூ இருக்கிற கிராம்பை எடுத்துக்கோங்க. இது நைட்டு ஈவினிங் ஒரு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணலாம். அதாவது 8 மணிலேருந்து நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி பண்ணுங்கள். சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸில் 2 கிராம்பை கையில் எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பில் உங்கள் பேரை 7 தடவை சொல்லி 3 வாட்டி ஊதி விடுங்க. இரண்டாவது கிராம்பில் நீங்கள் விரும்புகிற நம்பரோட பேரை சொல்லி 7 வாட்டி சொல்லி 3 வாட்டி ஊதி விட்டு இரண்டையும் தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. தண்ணிக்குள்ளே போட்டு முடிச்சப்புறம் அந்த கிளாஸ் எடுத்து இடது கை மேலே வச்சு வலது கையால் மூடி இறைவணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை 3 வாட்டி சொல்லுங்கள். 3 வாட்டி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் 108 முறை ஜபம் பண்ணணும். பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அவசரப்படாதீங்க. ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. 108 முறை ஜபம் பண்ணணும். அந்த 108 முறை இங்கே மேல் பக்கமாக இருக்குது. இபுன்னம் குபில்லா, இபுன்னம் குபில்லா, இப்படி 108 முறை. அதுக்கு முன்னாடி சல்லா அல்லாஹு தாலா அலி வசல்லம்ங்கிற மந்திரத்தை 3 வாட்டி சொல்லலாம். அப்புறம் இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் மறுபடியும் சல்லா அல்லாஹு தாலா அலி வசல்லம்ங்கிற மந்திரத்தை 3 வாட்டி சொல்லி வலது கையை எடுத்து அந்த கிளாஸுக்குள்ளே இருக்கிற தண்ணி மேலே 3 வாட்டி ஊதி விட்டு எங்கேயாவது ஓரமாக வச்சு படுத்து தூங்கிடுங்க. மூடிட்டு தூங்குங்க, கிளாஸை மூடிட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கணும். முதல் வேலையாக அதுதான் பண்ணணும். குடிச்சிருங்க. 2 கிராம்பையும் எடுத்து எங்கேயாவது ஒரு கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. நைட்டு உங்களுடைய வேலை முடிஞ்சிடும். மறுநாள்லேருந்து உங்களுக்கு நிரந்தரமாக வசியமாக இருப்பாங்க. நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.